Vada Chennai வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து நடிகை நமிதா தேர்தல் பரப்புரை. சென்னை திருவொற்றியூர் பெரியார் நகர் பகுதியில் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள வழக்கறிஞர் பால் கனகராஜை ஆதரித்து பாரதிய ஜனதாவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் நடிகை நமிதா பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், பாஜக மீன்வளத்திற்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி வழங்கி உள்ளனர். எல்லோருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்து இருக்கிறார்கள். எல்லோருக்கும் கழிவறை வசதி செய்து கொடுத்துள்ளனர். இப்போது வேட்பாளர் பால் கனகராஜ் பத்தி பேசணும்னா நல்லா படிச்சவர், வழக்கறிஞர், இந்த பகுதியை நல்லா தெரிஞ்சவர், சட்டம் படித்தவர், உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டவர், உங்களுக்காக ஒருவர், உங்களில் ஒருவர், பார் கவுன்சிலில் நான்கு முறை தலைவராக இருந்து உள்ளார். நிறைய ஏழை மக்களுக்கு உதவி செய்துள்ளார். உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பாக பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் இருப்பார். தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். இவ்வாறு நமிதா பேசினார். இதைத் தொடர்ந்து பெரியார் நகர், எஸ்பி கோவில் தெரு, டி எச் ரோடு, ராமானுஜம் நகர், திருவொற்றியூர் குப்பம், அப்பர்சாமி கோவில் தெரு, கணக்கர் தெரு ஆகிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து பால் கனகராஜ் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பாக பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா வடசென்னை பகுதியில் பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து வரக்கூடிய தேர்தலில் மக்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். மக்கள் எழுச்சியாக எங்களுக்கு வரவேற்பு அளிக்கின்றனர். அந்த வரவேற்பு எங்களை மிகவும் மகிழ்ச்சிக்குள் ஆழ்த்தியுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலேயே மொத்தமாக நானூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுவார். மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்று பல்வேறு ஊடகங்களும் தகவல்களும் நுண்ணறிவு தகவல் தகவல்களும் சொல்கின்றது. இந்த சூழ்நிலையில் வடசென்னையில் உள்ள மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் அவருக்கு வாக்களித்தால் இந்த பகுதியின் வளர்ச்சிக்கு ஏதுவாக இருக்கும். காரணம், மத்தியில் ஆளுகின்ற பாஜக கட்சிதான் ஆளுமையில் இருக்கும் என்று மக்களின் மனநிலை உள்ளது. அது மட்டுமல்ல, அறுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் மாறி மாறி இங்கு ஆண்டு உள்ளது. பதினோரு முறை திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் தேர்வு செய்து அனுப்பியுள்ளனர். ஒரு முறை அதிமுக அனுப்பியுள்ளது. இவர்கள் யாருமே இந்த வடசென்னை வளர்வதற்கு எந்த முன்னேற்றமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை.
இவ்வாறு மக்கள் சொல்கின்றனர். அதுதான் யதார்த்தமும் கூட. இங்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் யாரும் கண்டு கொள்ளவில்லை என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சொன்ன வாக்குறுதிகள் அப்படியே இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் வந்து இவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை சொன்னால் நல்ல குடிநீர், சுத்தமான குடிநீர் வருவதற்கு வழிவகை செய்வோம். கழிவுநீர் சாக்கடை, பாதாள சாக்கடை எல்லாம் உடனடியாக சீரமைக்கப்படும். நல்ல அரசு மருத்துவமனை கொண்டு வரப்படும். நவீன பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படும். இதெல்லாம் திமுக சொன்ன தேர்தல் அறிக்கைகள். சுற்றுப்புற சூழல் சுகாதாரமாக பாதுகாக்கப்படும் நேற்று தெரிவிக்கின்றார் முதலமைச்சர். சுற்றுச்சூழலை வட சென்னையில் நாங்கள் பார்த்துக்குவோம். மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை வட சென்னையில் அமைத்து மூன்று தடவை மூன்று ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையில் பலமுறை சொன்ன நிகழ்வு எல்லாம் நடக்கவில்லை. இது மட்டுமல்ல, போன ஐந்து வருஷம் கலாநிதி வீராசாமி இந்த மாவட்டத்திற்கு வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார். எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை. பல நாள் மக்களின் கோரிக்கைகள் அப்படியே உள்ளது. ஒரு முறை பாரதிய ஜனதாவுக்கு வாய்ப்பளிப்போம், பால் கனகராஜுக்கு வாய்ப்பளிப்போம், தாமரைக்கு வாக்களிப்போம் என்று பெருவாரியான மக்கள் முடிவு செய்துள்ளனர். எங்களை வாழ்த்தி வரவேற்கின்றனர்.
கண்டிப்பா யாரு யாரு நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நல்லா வேலை பண்ண போற அவரெல்லாம்காக நமிதா அங்கே இருக்க போற. அது கேள்வியே கேட்க தேவையில்லை.